அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 4.
ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலர் இட்டு உனது தாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதை என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிட்டூரனை சூரனே கார் உடல் சோரி கக்கக் கூர கட்டாரி இட்டு ஓர் இமை போதினில் கொன்றவனே.
பொருளுரை. ஐம்புலன்களாகிய ஐவர் தேவரீரின் திருவடிப் பெருமைகளை ஆராய விடமாட்டார். ஒரே பரம்பொருளாகிய தேவரீரை நினைக்க விடமாட்டார். நறுமணமிக்க மலர்களால் அர்ச்சனை செய்து தேவரீரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளைச் சென்றடைய விடமாட்டார். அடியேன் என்ன செய்வது? அமரர்கள் உய்ய வேண்டி, திருட்டுத்தனமும் கொடூரமும் பொருந்திய சூரனை, அவனுடைய கரிய உடலிலிருந்து இரத்தம் வெளிவருமாறு கூர்மையான வேலாயுதத்தைச் செலுத்தி, ஓர் இமை பொழுதிலேயே அழித்தவரே.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 4. Meaning, those five senses of organs will not allow me to consider the greatness of your sacred feet, nor will they allow me to contemplate you as the one supreme being. Nor will they allow me to reach your lotus flower-like feet by offering the oblation of fragrant flowers. What am I to do? In order to save the celestials, you hurled the sharp lance against the stealthy and cruel Suran, to cause the blood to flow from his dark body, and annihilate him in an instant.